அன்புமிக்க VIDIYALAI NOKKI YouTube நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கம் போல் ஒன்று மற்றும் பதினைந்து ஆகிய நாட்களில் நான் ஒரு புதுநிலையினரை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு நாம் பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறவர் சுங்கான்கடை திருத்தலத்தை சார்ந்த J.S. ஜெயஹர் றோஸ் அவர்கள், கட்டட பொறியாளர். கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய ஒன்று சேர்ந்த கோட்டார் மறை மாவட்டம் அல்லது குளித்தலை மறை மாவட்டங்களில் பல கட்டட பணிகளை முன்னின்று எடுத்து செய்கின்றவர். ஒரு நல்ல ஒரு அர்ப்பண உணர்வு கொண்டவர். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு தியாக உணர்வோடு உழைக்கின்றவர். சிறப்பான முறையில் பல பங்களிப்புகளை இந்த நம்முடைய மறை மாவட்டத்திற்கு தந்து கொண்டே இருக்கிறார். அவருடைய அனுபவங்களை கேட்டு வருவதில் நம்முடைய VIDIYALAI NOKKI YouTube நேயர்கள் மகிழ்ச்சி கொள்கிறார்கள்.
வணக்கம்.
சார், உங்களையும் உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யுங்களா?
என்னோட பேர் J.S. ஜெயஹர் றோஸ். சொந்த ஊர் வந்து மார்த்தாண்டம். நான் இப்போ இருக்கிறது சுங்கான்கடை பங்கில் ஆலூர் பக்கத்தில் இருக்கிறேன். என்னோட மனைவி பேர் கிறிஸ்டி ஏஞ்சல். ஒய்ஃப் வந்து ஆர்கிடெக்ட் இன்ஜினியர். மகன் ஆர்கிடெக்டு, எம்ஆர்க் படிச்சுட்டு இருக்கிறான் இப்போ. மகன் வந்து பிஆர்க் படிச்சுட்டு இருக்கிறான். நான் முப்பத்தஞ்சு வருஷமாட்டு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டை பண்ணிட்டு இருக்கேன். கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறேன். Commercial building, residential building, hospitals, நிறைய சர்ச்சுகள் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன். கான்ட்ராக்ட் ஒர்க் அவுட் பண்ணுறேன், கன்சல்டிங் பண்ணுறேன், பிளான் டிசைனிங் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறேன்.
உங்களுடைய ஒரு நல்ல உங்களுடைய என்ன சொல்ல ஒரு மாஸ்டர் பீஸ் இல்லைன்னா உங்களுடைய அந்த ஒரு பணி கடந்த ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளாக நீங்கள் இந்த பணியில் ஈடுபட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப ஒரு டாப்பான ஒர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எதாவது சொல்ல முடியும்?
முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்பு செய்த வசந்த மாளிகை ஆடிட்டோரியம் ஒன்று, இனி மேல்புறம் ஒரு சர்ச், ஆர்சி சர்ச், நம்மளோட டயசஸோட ஆர்சி சர்ச்சு, மாங்குழி சர்ச்சு, இந்த மூணு வந்து ரொம்ப ஒரு அனுபவம் அது சொல்லக்கூடிய அளவில் உள்ள ஒரு அனுபவம் உண்டு இந்த மூணு ஒர்க்கிலையும்.
ஆ ஆ. இந்த ஃபீல்டு உங்களுக்கு எப்படியாக நீங்கள் இந்த ஃபீல்டை செலக்ட் பண்ணீங்க? இது உங்கள் வீட்டில் உங்களுடைய பேரண்ட்ஸு சொல்லி இந்த ஃபீல்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா, இல்லை நீங்கள் உங்களுடைய ஆர்வத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா?
அது ஒரு பெரிய கதை. அதில் அதாவது எனக்கு வீட்டில் வந்து எல்லாருமே எம்ப்ளாயிஸ். அம்மா வந்து டீச்சர், அப்பா வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கல் இன்ஸ்பெக்டர். பிஸ்னஸுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்புமே கிடையாது. அப்போ சின்ன வயசுல எங்கள் வீட்டில் எப்போவுமே ரெண்டு பசுமாடு நிற்கும். அப்போ இந்த பசுமாடுக்கு பாலை கறந்து காலையில் நான் ஸ்கூலுக்கு போக முன்னாடி பக்கத்தில் உள்ள வீடுகளுக்கு கொண்டு கொடுத்துட்டு தான் போவோம் ஸ்கூலுக்கு. அப்படி போகும்போது எனக்கு ஆப்போசிட் வீட்டில் ரெண்டு என்ஜினியர்ஸ், ஒரு ஆள் வந்து பிடபிள்யூடியில் என்ஜினியர், இனி ஒரு ஆள் வாட்டர் ரோட் போர்டில் என்ஜினியர். அப்போ இவங்களை கூப்பிடுறதுக்காக டெய்லி வந்து ஜீப்பு வரும். ஜீப்பு வந்தால் இவங்களை கூப்பிட்டு போவோம். அப்போ நான் இவங்களை பால் கொண்டு கொடுக்கும்போது அங்கே ஜீப்பு நிற்கும். அப்போ எனக்கு அன்னையிலேருந்து எனக்கு இதில் படிக்கணும்னு ஒரு பெரிய ஒரு ஆர்வம். அப்போ தான் நான் என்ன பண்ண விசாரிக்கிறேன். அப்போ முதல்ல என்னன்னு சொன்னால், நான் டிப்ளமோ படிச்சு தான் டிப்ளமோ படிச்சுட்டு அடுத்து இன்ஜினியரிங் படிக்க அப்படி போகணும்னு நினச்சேன். என்னால் முடியாது அப்படின்னு நினச்சேன். ஆக்சுவலாக அப்புறம் என்னன்னா, நான் டேரெக்டாட்டு நல்ல ஒரு காலேஜில் எனக்கு அட்மிஷன் கிடச்சி. நான் சிவில் இன்ஜினியர் ஆகிறதுக்கு காரணமே அந்த ரெண்டு இன்ஜினியர்ஸ் தான்.
அது பரவாயில்ல, ரொம்ப நல்ல சுவாரஸ்யமாக இருக்குது.
ஆமாம் ஆ
இல்லை, ஒவ்வொரு ஆளுகளுக்கும் ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் இல்லாட்ட ஒரு இன்சைட் கிடைக்கிறது போல் உங்களுக்கு அந்த ரெண்டு இன்ஜினியர்ஸு, அதில் குறிப்பாக அவங்க ஜீப்பில் போகிறத பார்த்ததும் அவங்கள அறியாமலே உங்களுக்கு அந்த ஒரு உணர்வு
ஆமாம் நானும் க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு தொடங்கினா முதல்ல நான் வாங்கினது ஜீப்பு தான்.
இருந்தா இல்லை?
ஆக்சுவலாக என்னன்னு சொன்னால், எனக்கு ப்ரைவேட் ஒர்க் தொடங்கணும்னு ஆசை இல்லை, பிடபிள்யூடியில் வேலை பார்க்கணும் தான் என்னோட ஆசை. அப்போ நான் முடித்த உடனே எனக்கு பிடபிள்யூடியில் தூத்துக்குடியில் அப்ரண்டிஸ்ஷிப் கிடச்சி கிடச்சி ஒன் இயர் அப்ரண்டிஸ்ஷிப் முடித்தேன். அப்படி இருக்கும்போது என்னன்னு சொன்னால், எனக்கு அங்கே உள்ள சுச்சுவேஷன்ஸ் பார்த்துட்டு பிடபிள்யூடியில் என்னால் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு டிசிஷன் வந்துட்டேன். அப்போ அங்கே உள்ள எக்ஸிக்யூட்டிவ் என்ஜினியரை என்ன கூப்பிட்டு சொல்கிறாரு, தம்பி உங்களுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் ஆகாது, நீங்கள் வந்து தனியார் இதில் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு கண்டிஷன் அங்கே இருந்து அன்னைக்கு முப்பத்தி நாலு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஒரு சூழ்நிலை இருந்ததுனால நான் வந்து பிடபிள்யூ வேண்டாம், அப்போ ஒர்க் டிபார்ட்மெண்ட்டே வேண்டாம்னு சொல்லி வெளியே வரேன்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து அன்னைக்கு இந்த தொழில் தொடங்குறதுக்குள்ள எந்த ஒரு அனுபவமும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, வீட்டில் எந்த ஒரு பேக்ரவுண்டும் கிடையாது. அப்படி இருக்கும்போது தான் என்ன ஆகுது, எனக்கு அது கடவுளாட்டி எனக்கு நிறைய வாய்ப்புகளை உருவாக்கி தராரு. முதல் வாய்ப்பு தான் என்னோட வசந்தமணி ஆடிட்டோரியம். அது சுருக்கம் சொல்லணும்னா சுவாமி சாமியார் மடம்.
அது எந்த இடத்துல? ம- சுவாமியார் மடம். சுவாமி. ம்
அதாவது என்னோட வேர்வையோட ஒரு துளின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் அதில் ரிஸ்க் எடுத்து யாருக்கு சப்போர்ட், என்னோட பிளான் டிசைன் அத்தனையுமே ஃபுல் டைம் நான் அங்கே தான் நிற்பேன் அந்த ஒர்க் முடிகிற வரைக்கும்.
ம்
அந்த அளவு ரிஸ்க் எடுத்து வந்தாலே எனக்கு ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடச்சி. அது கூட கடவுளாட்டி எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தந்தது. ஏன்னா டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்க முடியாத ஒரு டிசிஷன் எடுத்ததுனால கடவுளாட்டி எனக்கு அப்படி ஒரு வாய்ப்பை தந்தார். அப்போ அதில் இந்த நான் மாறினேன். மாறி முதல்ல நான் அது ஃபீல்டில் இறங்கும் போதே நான் ஒரு பழைய ஒரு ஜீப்பு தான் வாங்கினேன் அந்த ஞாபகத்துக்காக.
ம்
என்னோட முதல் வெஹிக்கிள் அந்த ஜீப்பு தான், ஒரு பழைய ஒரு ஜீப்பு.
ம்
அதே ஒரு இப்போ முன்னாடி தார்பால் போட்ட ஜீப்பு தான் இருக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கு.
ம் ம்.
ஓ, பரவாயில்ல. அப்போ இதில் வந்து உங்களுடைய அந்த அனுபவத்தில் தொடக்க கால ஒரு அனுபவம். அப்போ இதில் நீங்கள் சொன்னீங்க உங்களுடைய அந்த கோ ஒர்க்கர் உங்களுக்கு இந்த ஃபீல்டு ஒத்துக்கிடாது அப்படின்னு சொன்னேன்னா அவங்க வந்து அதில் இருக்கக்கூடிய சில இதுகளை சூழல்களையும் பார்த்துருப்பாங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நல்ல நேர்மைத்தன்மையும் இல்லைன்னா நாணயத்தையும் பார்த்து தான் அவங்க அப்படிப்பட்ட ஒரு ஒரு பரிந்துரை உங்களுக்கு சொன்னாங்களா?
ஆமாம் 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 அப்படிதான் சொன்னாங்க.
ம்
ஏன்னா அங்கே நடந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படிப்பட்ட காரியங்கள் நடந்ததுனால அப்போ தம்பிக்கு இது வேண்டாம். ஏன்னா அன்னைக்கு எனக்கு ஆக்சுவலாக டிபார்ட்மெண்ட்டில் ஏறக்குள்ள வாய்ப்பு இருந்து அதனால அவங்க அது வேண்டான்னு என்ன ரெக்கமெண்ட் பண்ணி விட்டாங்க, வேண்டாம் அப்படிங்கிற அளவில்.
ம் சரி, பரவாயில்ல. அப்போ அதில் வந்து அப்போ அந்த முடிவு எடுக்கும் பொழுது உங்களுடைய பெற்றோர்கள் இதற்கு சம்மதிச்சாங்களா? ஆனால் ஒரு வழக்கமாக எல்லா பெற்றோர்களுக்கும் நம்முடைய பிள்ளைகள் ஒரு நல்ல அரசு வேலையில் இருக்கணும், இல்லைன்னா ஒரு கௌரவமான ஒரு வேலையில் இருக்கணும்னு தானே நினைச்சிருப்பாங்க.
பெற்றோர்களும்
அப்போ அதில் வந்து அவங்க பெற்றோர்கள் அதுக்கு உடன்பட்டாங்களா?
ஆமாம் பெற்றோர்கள் ஒத்து வரல. என்னோட மனநிலையை வந்து பெற்றோர்கள் புரிஞ்சுக்கிடல. அப்போ என்னன்னா வீட்டில் என்னைக்கு ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு வந்து ப்ரைவேட் ஒர்க்கு கிடைக்கக்கூடாதுன்னு வீட்டில் ப்ரேயர் பண்ணுவாங்க.
ம்
குடும்ப ப்ரேயர் பண்ணும்போது ப்ரைவேட் ஒர்க்கு கிடைக்கக்கூடாது, அப்படியாவது அவன் வேலைக்கு போகணும் அப்படின்னு அளவில்.
ம்
நான் அன்னைக்கு வேலைக்கு போயிருப்பேன்னா அன்னைக்கு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருந்திருப்பேன் பிடபிள்யூல.
ம்
நான் அது வேண்டான்னு தான் வந்தேன். நான் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்ததுனால
சரி, பரவாயில்ல. அப்போ எந்த அந்த நீங்கள் எடுத்த முடிவை இப்போ நினைச்சு பெருமைப்படுறீங்க.
பெருமை பெருமைப்படுறேன்.
இப்போ பெருமை.
ஏன்னா இன்னைக்கு நான் எனக்கு அந்த டிசிஷன்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் மாறல.
ம்
எனக்கு இன்னும் ஒரு பிரின்சிபல் வச்சிருக்க, அதை கடை இப்பவும் நான் அதை கடைபிடிச்சிட்டு தான் இருக்கேன். நான்
சரி, பரவாயில்ல. அப்போ ஒரு நல்ல ஒரு முயற்சி, அதுக்கு தகுந்தபடி நல்ல ஒரு ஒரு மன நிறைவும் உங்களுக்கு இருக்குது.
இருக்கு இருக்கு ஆ
அப்போ இன்னைக்கு நம்முடைய இந்த குழித்துறை மறை மாவட்டத்திலேயும் பல ம இதுகள் கட்டுமான பணிகள் உங்களுடைய அந்த பொறியியல் அறிவை நீங்கள் பயன்படுத்துறீங்க, பல விதங்களில் நீங்கள் அதை உதவியாக இருக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளில் நம்முடைய இதுகள் எப்படிப்பட்ட அந்த ஒரு அறிவு கூர்மை நமக்கு மக்களுக்கு தேவைப்படுது? கட்டடம் சம்பந்தமான ஒரு பணிகள் எப்படி அது அருட்பணியாளர்களாக இருந்தாலும் சரி, ஆனால் இன்னைக்கு பல விதங்கள்ல இருக்கு. பட் இந்த பேசிக் காரியங்கள் தெரியாத ஒரு சூழல்கள் தான் இருக்கு.
ஆமாம் ம்
அப்போ இதை எப்படியாக அவங்களுக்கு சாதாரண மக்களாக இருந்தாலும் சரி, அருட்பணியாளர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு பொறியியல் அறிவை எப்படி அவங்க கத்துக்கிடுறது?
பொறியியல் அறிவை கற்றுக்கிடணும்னு சொன்னால் அனுபவத்துக்கு மேலே தான் அதை கற்றுக்கிட முடியும் நிறைய.
ம்
ம் அப்போ என்னன்னு சொன்னால் ஒரு அனுபவம் உள்ள ஆளுங்களை வச்சு எந்த ஒரு ஒர்க்குன்னு செய்தா இருந்தால் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு பொறியாளருக்கு கன்சல்ட் பண்ணி ஒரு ஒர்க்கு செய்யும்போது அதில் நிறைய நம்ம லாபம் வரும், நம்ம திருப்தியாட்ட அந்த ஒர்க்கை கொண்டு போக முடியும்.
ம் ம் அப்போ அதில் ஒரு ஒரு பொறியாளராக இருக்கும்போது சில நேரங்களில் நீங்கள் அந்த ஃபீல்டுகளில் சிலர் வந்து அவங்க அவங்களுடைய பாணியில் சரி, நீங்கள் ஒரு உங்களுடைய ஒரு மன இதில் இருக்கும், நீங்கள் எப்படி பிளான் பண்ணியிருப்பீங்க, திடீர்னு சொல்லிட்டு வந்து அவங்களுடைய பிளானை மாற்றி திடீர்னு சொல்லிட்டு வேற லைனில் போகக்கூடிய டைமில் நீங்கள் அதை எப்படி டீல் பண்ணுவீங்க?
அதை வந்து அவங்கள அது நிறைய பிரச்சனைகள் வரும். நம்ம ஃபீல்டில் இருக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அதை அவங்கள நம்ம ஒவ்வொரு நாட்டு சொல்லி அதோட அதோட ட்ராபேக் என்னன்னு சொல்லி கொடுத்து அதை அவங்கள கன்வின்ஸ் பண்ணி நம்ம எடுக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் நைன்டி பர்சன்ட் எடுத்துடலாம். எடுக்க முடியாத கிளைண்ட்ஸும் இருப்பாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையும் வரும். அப்படி வரும்போது நம்ம சில இதுகள் சகிச்சு தான் ஆகணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது அதில்.
சரி.
ஆமாம்.
அப்போ இன்னைக்கு நீங்கள் பரவ குழித்துறை மறை மாவட்டத்தில் இன்னைக்கு நிறைய பொறியாளர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய விதங்கள்ல நிறைய மனித வளம் இருக்கு.
ம்
அப்போ இந்த மனித வளங்களை நம்ம எப்படி எந்தெந்த விதங்கள்ல எல்லாம் அதை ஃபில்டர் இதை நம்ம சேனலைஸ் பண்ணுறது, அது எந்தெந்த விதங்கள்ல நம்ம அதை கொண்டு போய், ஏன்னா இன்னைக்கு பல இதுகளையும் நம்ம பார்க்குறோம். ஆலய கட்டுமான பணிகளாக இருக்கலாம், பள்ளிக்கூடங்களாக இருக்கலாம், இல்லைன்னா வேற பல விதமான கட்டுமான பணிகள் ஒவ்வொரு ஆளும் அவங்கவுங்களுடைய பணிகளில் போயிட்டே இருக்கக்கூடியதை பார்க்குறோம். அப்போ இதை எப்படி நம்ம கோஆர்டினேட் பண்ணுறது, இல்லைன்னா எந்தெந்த விதங்கள்லாம் அதுக்கு தகுந்தபடி ப்ராப்பராக அவங்களுக்கு அதுக்கான அட்வைஸ் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
என்னோட இது என்னன்னா, மனித வளங்கள் வந்து நம்ம ஒவ்வொரு நாட்டு பிரித்து, இப்போ எஜுகேஷன் அது ஒரு இதுதானே மனித வளம் ஒன்று, ஃபினான்ஷியல், இதை ஒவ்வொன்றும் அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு பங்குலையும் யார் யார் எந்தெந்த இதில் வீக்காக இருக்கிறாங்க அதை கண்டுபிடிச்சி அதுக்கு அதை சப்போர்ட் பண்ணி அவங்கள இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அளவில் உள்ள ஒரு குழுக்கள் அமைக்கலாம்.
ம் ம்
அந்த மாதிரி கொண்டாடலாம்.
ம் அப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஒரு நல்ல தேர்வு பெற்ற ஒரு பொறியாளர்கள் கொண்ட ஒரு குழு அமைச்சு குழு அமைச்சு அப்போ அந்த குழுவே ஒரு ஆலயம்னு சொன்னால் எப்படி இருக்கணும், இத்தனை இத்தனை இவ்வளவு உள்ள குடும்பங்கள் உள்ள சூழல்களுக்கு இந்த ஆலயம் போதும், அதே போல் ஒரு அந்த பணியாளர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் எப்படி இருந்தால் போதும், இல்லைன்னா இது சம்மந்தமாக ஒரு பள்ளிக்கூடம்.
ஆமாம், குழு. ஆமாம். ம் ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு ப்ராப்பரான ஒரு டெக்னிக்கல் நல்ல இல்லை.
இது டெக்னிக் கொண்டு வரணும். அது வந்து ஒவ்வொன்றுமே நம்ம டயாசிஸில் அப்ரூவல் வாங்கி அதுக்கு பிறகு பண்ணுறது நல்லா இருக்கும்.
ம்
அவரவர் இதில் பண்ணாமல் கரெக்டாக பிளான் பண்ணி டயாசிஸில் அதோட தேவைகளை சொல்லி அதை அப்ரூவல் வாங்கிட்டு அதுக்கு பிறகு பண்ணியாச்சுன்னா கொஞ்சம் கூட நல்லா இருக்கும்.
நல்லா.
ஆமாம்.
இன்னைக்கு அருட்பணியாளர்கள் இன்னைக்கு எப்படி உங்களுடைய பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அருட்பணியாளருடைய பணிகள் எப்படி இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அது இன்னும் கொஞ்சம் கூட ஃபீல்டில் இறங்கினா நல்லா இருக்கும்ப்பா. அதாவது என்னென்னா, நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் அது கொஞ்சம் குறைஞ்சிட்டு கொஞ்சம் மற்ற இதில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் நிறைய நம்ம நம்ம கத்தோலிக்க திருச்சபையை விட்டு நிறைய மக்கள் வெளியே போகிறது காரணம் என்ன, மற்ற மக்கள் வந்து ஃபீல்டில் இறங்கி பணிக்கிறாங்க, இந்த நம்ம மக்களையும் கூட கொண்டு போகிறாங்க. அது வந்து நம்ம இதில் கொஞ்சம் தொய்வாக இருக்குது. இனி ஒரு இது என்னன்னு சொன்னால், நம்ம கத்தோலிக்க திருச்சபையில இன்னைக்கு நற்கருணை பற்றி உள்ள அறிவு வந்து மக்களுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை வந்து கொடுக்கணும். அதுக்கு நம்ம ஃபாதர்ஸும் சரி மற்றபடியும் அதுக்கு சுருக்கம் சொல்லப்போனால் ஒரு நம்ம ஒரு இயக்கம் போல கூட அதுக்கு கொண்டாடலாம். இந்த அறிவை ஊட்டுறதுக்கு இப்போ பல சங்கங்கள் சபைகள் இருக்கிறது போல இதை இந்த நற்கருணை பற்றி உள்ள அறிவை ஊட்டுறதுக்கு கூட ஒரு இயக்கத்தை கொண்டு வரலாம். அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சுன்னா மக்கள் இதை விட்டு போக மாட்டாங்க. இன்னைக்கு இதை விட்டு போகிறதுக்கு காரணமே நற்கருணையோட அறிவு இல்லாததுனால தான் மக்கள் இதை விட்டு போறாங்க.
அப்போ அப்படிப்பட்ட அந்த ஒரு சூழல்களை நம்ம உருவாக்கணும்.
ஆமாம், இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம சர்ச்சிலே இருக்கு, எல்லா பங்குலையும் இந்த இது இருந்துட்டு இருக்கு.
இந்த ஃபீல்டு ஒர்க்கு ரொம்ப தேவைப்படுது.
தேவைப்படுது. நம்ம இந்த நற்கருணை பற்றி உள்ள அறிவை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இது இல்லாததுனால தான் இன்னைக்கு போயிட்டு இருக்காங்க. ஆமாம்,
இந்த இன்னைக்கு இன்னைக்கு இல்லை நம்முடைய திருத்தலத்தினுடைய பங்கருட்பணி பேரவையில் இருக்கிறீங்க, கட்டடக்குழுவில் இருக்கிறீங்க, அதே போல் நம்முடைய தொழில்நுட்ப கல்லூரியினுடைய அந்த வாரியத்தில் இருக்கிறீங்க. அப்போ இன்னைக்கு நம்முடைய மறை மாவட்டம் எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லைன்னா எப்படி எந்தெந்த லைன்களில் நம்முடைய மறை மாவட்டம் போகணும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் கூட ஆன்மீக லெவலில் கொஞ்சம் கூட கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, முக்கியமாட்டு இந்த நற்கருணை பற்றியுள்ள அறிவை வந்து மக்களுக்கு கொடுக்கணும். இது வந்து முக்கியமான ஒரு காரியம் இன்னைக்குள்ள காலகட்டத்தில். ஆமாம், அது குறைஞ்சிக்கிட்டே போகுது பாரு.
ஆமாம், அது ஆமாம், அது ஒரு பக்கம்.
ஆமாம்,
நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நம்முடைய மறை மாவட்டம், ஆனால் இன்னைக்கு நமக்கு எல்லா வளங்களும் இருக்கு.
ஆ
நம்ம நீங்கள் சொன்னது போல கல்வியாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வேறு தொழில்நுட்பங்களாக இருக்கலாம், இல்லைன்னா தொழில் அறிவு எல்லாமே இருக்கு.
ஆமாம், ம் ஆமாம் ஆமாம் ம்
அப்போ இந்த இதுகளில் நம்முடைய மக்கள் அதே போல் நிறைய இப்போ உங்களை போல எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் பணி செய்யக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
அவங்கள கரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள நம்ம கரெக்டாக எடுத்தோம்னு சொன்னால் நம்ம பல காரியங்களை நம்மளால செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதை எப்படி நீங்கள் மறை மாவட்டத்துக்கு எந்த அட்வைஸ் பண்ணுறீங்க?
அது அது என்னன்னு சொன்னா நமக்கு எஜுகேஷனில் பின்தங்கியவங்களை தனியாக ஒரு பிரிக்கணும், பொருளாதார ரீதியில் பின்தங்கியவங்க, இப்படி பல இதுகளை குரூப்பாக பிரிச்சுட்டு அதுக்கு ஒவ்வொரு பணிக்குழுக்களை அமைச்சு அந்தந்த பணிக்குழுக்களை வச்சு இவங்களை நம்ம முன்னேற்றி கொண்டுறோம். அந்த மாதிரி கொண்டு வந்தாச்சுன்னா கொஞ்சம் கூட மக்களுக்கு வந்து இவன் நம்ம மேலே இந்த கத்தோலிக்க திருச்சபைக்கு மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை வரும். ஆமாம்,
அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே ஆடம்பரங்கள் எல்லாம் பணம் நான் விரயம் செய்யப்படுறதை பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு இது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள்ல ஏழைகள் மட்டும் எப்படிப்பட்ட ஒரு கரிசனை நம்முடைய மறைமாவட்டத்துக்கு இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
நம்ம மரமாட்டத்தை பொறுத்தவரை எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நிறைய. இன்னும் கொஞ்சம் கூட அதை அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் அந்தந்த பங்குலேருந்து ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கக்கூடிய அளவில் ஒரு ஆர்கனைசேஷனும் அந்த மாதிரி ஏதோ பண்ணால் கொஞ்சம் கூட நல்லா இருக்கும். ஆமாம்,
பரவாயில்ல. இன்னைக்கு நம்முடைய இந்த அனுபவ பகிர்வுக்கு தன்னுடைய நேரத்தை எல்லாம் அன்னைக்கு ஒதுக்கி பல வேலைகள் இருந்தாலும் இருந்தாலும் அதைகளெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு தன்னுடைய செழுமையான தன்னுடைய அனுபவங்களை நமக்கு விடியல் இன்னைக்கு யூடியூப் நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டவங்க திருவாளர் ஜேஎஸ் ஜெயஹர் றோஸ் அவங்க. அவங்களுக்கு நம்முடைய விடியலை நோக்கி யூடியூப் நேயர்கள் சார்பில் நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.